ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate muniyappan சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். 2023 முதல் 2025 ஏப்ரல் மாதம் வரை கேது பகவானின் பயிற்சி பலன்கள். கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி பலன் கால அளவு பார்த்தீங்கன்னா 1.5 ஆண்டு கால அளவுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு வருடம் 6 மாதம் வரை அவரோட கால அளவு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் எப்பொழுது பயிற்சி ஆகிறார் என்று கேட்டோம்னாக்கா, ஐப்பசி மாதம் 13ஆம் தேதி, ஆங்கில வருடம் 30ஆம் தேதி 10வது மாதம் 2023 திங்கட்கிழமை மாலை 4:40 மணி அளவில் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் பார்வை பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வையாகும். கேது பகவான் பார்த்தீங்கன்னா உயிருள்ள காரணியை பிரித்து விடுவார், உயிரற்ற காரணிகள் முடக்கி விடுவார். ஓகேங்களா? தாயார் வழி தோஷத்தையும் சுட்டி காட்டுவார். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா புத்திர தோஷம், நாகதோஷம், முன்னோர்கள் தோஷம், தாய் வழி தோஷம், காலசர்ப்ப தோஷம் சுட்டி காட்டுவார். அதனால தான் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்பார்கள். எதுலேயும் எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தி அதுக்கு உண்டான பாயிண்டப்பெல்லாம் நம்மளை வழி நடத்தி அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்து, மோட்சத்தை கொடுத்து ஞானத்தை கொடுப்பாருங்க. ஓகேங்களா? நம்மளை கடைசி நம்ம உயிரை கொண்டு போய், இந்த ஆத்மாவை கொண்டு போய் நம்மளை வந்து சேர்த்துறது யாருன்னு கேட்டாக்கா நம்ம ஆத்மாவுக்கு சொந்தக்காரன் பார்த்தீங்கன்னா இந்த ஞானக்காரனாகி மோட்சக்காரனாகி கேது பகவான் தாங்க. இவரின் பார்வையானது பார்த்தீங்கன்னாக்கா 3ஆம் பார்வை 11ஆம் பார்வைன்னு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இவரோட பார்த்தீங்கன்னாக்கா இவரோட செயல்பாடு இது ஓகே. ஆனால் இவரோட தன்மைகள், நன்மைகள், இவரோட என்ன நம்மளுக்கு கிடைக்கும் கேது பகவான் மூலியமாக கேட்டோம்னாக்கா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணக்கூடிய தன்மை கொடுப்பார், தன்மையை உணரச் செய்வார். நம்ம யாருன்னு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை நம்ம தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உயிர் புள்ளியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை யாருங்கிறத நம்மளை காட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பார் கேது பகவான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா தொழில்காரத்தை தொட போனாக்கா ஒரு பூஜா ஸ்டோரு, ஒரு மூலிகை பொருட்கள், ஒரு ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், சித்தர்கள் வழிபாடு, கலப்படமே இல்லாத இயற்கை பொருள்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் தாங்க. இன்னும் யாரும் அறியப்படாத ஒரு மூலிகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானால தாங்க அறிய முடியும். அவரோட ஞானமும் அவரோட ஆற்றலும் அவரோட சக்தியும் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் யாருக்கும் புறப்படாத ஒரு சித்தரோட நம்மளுக்கு அனுகிரகமும் ஒரு அறியப்படாத ஒரு மூலிகையும், ஓகேங்களா, அந்த வேர்களும் அதுக்கு உண்டான ஒரு மூலிகை தன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கேது பகவான் மட்டும்தான் அந்த அமைப்பு கொடுப்பாருங்க. அதே மாதிரி ஒருத்தர் அருள்வாக்கு சொல்கிறோம் அப்படின்னாக்கா அது கேது பகவானோட அனுகிரகம் இல்லாமல் ஒருத்தர் அருள்வாக்கு சொல்ல முடியாது. அவனோட முன்கருமா அவன் யார் என்ன ஏது ஸ்கேன் எடுத்து பார்த்து ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு கேது பகவானுடைய ஒரு ஆற்றலும் அவர் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இதை சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வளம் எல்லாமே வந்து கேது பகவான் சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நூல் சம்மந்தப்பட்டது, பஞ்சு சம்மந்தப்பட்டது, ஓகேங்களா, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கேது பகவானுக்கு உண்டான ஒரு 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 வழிமுறைங்க. அதே ஒரு பாரம்பரியம், அதே பாரம்பரியம் வந்து ஒரு வைத்தியம் பண்ணுறது, பாரம்பரிய மூலிகை வைத்தியசாலை நடத்துறது, ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவானோட ஒரு தன்மை தாங்க. கேது பகவான் பார்த்தீங்கன்னா இனவிட்டு இனம் திருமணம், இனவிட்டு இனம் ஒரு பழக்க வழக்கம், ஒரு அந்நிய உன்னியத்தை அதிகப்படுத்துவாருங்க. கேது பகவான் தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கேது பகவான் துலாம் ராசிலேருந்து கன்னி ராசிக்கு வந்து பயணிக்கிறார் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு மேச ராசின்னு வச்சுக்கோங்க. அப்போ மேச ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 6இல் கேது பயணிக்கிறார், அதுக்கு என்ன பலன்? இப்படி பாவக ரீதியாக பலனை பார்க்கக்கூடியதான் இந்த பதிவோட விளக்கத்தோட வீடியோங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் ஒரு நிழல் கிரகம் இல்லைங்களா? அப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச வீடு நீச்ச வீடு குறிப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு அவங்களுக்கு எதுவும் கொடுக்கப்படலைங்க, ஓகேங்களா? ரைட், இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு டைம் பத்தாது, வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
ரிஷபலக்கண ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு கேது பகவான் கோச்சாரத்தில் உங்கள் லக்கணத்துக்கு 5இல் பயணிப்பதால் உங்களுக்கு தினசரி நீங்கள் ராகு கேது விநாயகர்களுக்கு நீங்கள் தீபம் போடுறது கால சிறந்ததாக இருக்கும். ராகுகால யமகண்ட நேரத்தில் போடுறது மிக சிறப்பாக இருக்கும். அதுபோல் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4க்கு அதாவது 2க்கு 4 இருக்கார். ஓகேங்களா? ரெண்டாம் பாவத்துக்கு நாலாம் இடத்துல பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் தொழில் நீங்கள் சம்பாதிக்கிற இடமா இருக்கட்டும், தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், நீங்கள் பேசும் ஒரு பொது இடமாக இருக்கட்டும், அந்த இடங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா அதை ரெண்டுங்கிறது வருவாய் இல்லைங்களா? அது பார்த்து குடும்பம் இல்லைங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அந்த சித்தரோட வழிபாடு, சித்தரோட ஒரு பூஜை பீஜை மந்திரம் இதெல்லாம் நம்ம வந்து எப்பயுமே ஜெபிச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு ஒரு வண்டி வாகனத்துக்கோ நம்ம வருமானத்துக்கோ நம்ம சுகபோகத்துக்கு எதுக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாத சிறப்பாக போயிட்டு இருக்கும். தட்டு தடைகள் இல்லாத போகும். ஆரம்ப கல்வி யாருக்கும் எந்த தடங்களும் பண்ணாது. அதே மாதிரி வரக்கூடிய தன வரவும் நம்ம தடங்கள் இல்லாத வரும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 3லேயே போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? அப்போ அந்த 3க்கு 3லேயே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கக்கூடிய முயற்சிகளும் செயல்திறனுங்களும் பார்த்தீங்கன்னாக்கா தடைப்படுமா அப்படின்னு கேட்டாக்கா கொஞ்சம் தாமதத்தை கொடுத்தாலும் அந்த தாமதத்தை நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அதுக்கு ஒன்றும் தேவையில்லைங்க. 3க்கு 3 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் எதுவும் தடை பண்ண மாட்டார், இடையூறு பண்ண மாட்டார், இளைய சகோதரிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னாக்கா தாமதம் கலந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அது நீங்கள் அப்படி லெவலாக அப்படி உருட்டிக்கலாம். 4க்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ஓகேங்களா? உங்கள் 4ஆம் பாவத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தாயாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சித்தரோட சுலோகம் தாயார் கேட்கறது, வீட்டில் எப்பயுமே சித்தரோட சுலோகம் கேட்கறது, விநாயகர் சுலோகம் கேட்கறது. ஓகேங்களா? எப்பயுமே நம்ம அந்த துதியை நம்ம உச்சரிக்கிறது. ஓகேங்களா? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அது வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு விநாயகரோட தீர்த்தத்தை கொண்டு நம்ம வீடு முழுவதும் தெளிக்கிறது. இந்த மாதிரி தெளித்தா போதுங்க, நம்ம வண்டி வாகனம் இந்த மாதிரி அவங்களோட அனுகிரகத்தை அப்படின்னு காட்டிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா எதுவுமே தடங்கள் இல்லாமல் குறைகள் இல்லாத நல்ல ஆரோக்கியத்தோட சீர்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்குங்க. எதுவுமே தடை தாமதம் வராது. அதான் வீடு வாடகை விட்டு பிழைக்கிறவங்களும் சரி, வண்டி வாடகை விட்டு பிழைக்கிறவங்களும் சரி, தாயார்கிட்ட காசு பணம் வாங்கி பிழைக்கிறவங்களும் சரி, தாயாருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி காரியங்களை செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா தடங்கள் கேது பகவான் நம்மளுக்கு இந்த கோச்சாரத்தில் தசை நடக்குதுங்கிற ஒரு பயிற்சி நடக்குதுங்கிற ஒரு அறிகுறி இல்லாத அளவுக்கு உங்களை மேலோட்டம் கொண்டு போயிடுவார். ஒன்று சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தா 5ல் பார்த்தீங்கன்னா 5லேயே கேது இருக்கார். ஓகேங்களா? ஐந்தாம் இடத்துல கேது இருக்கார். அப்போ ஐந்தாவது கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா காதலில் தடைகளை கொடுப்பார். அதாவது குழந்தை பாக்கியத்தில் தடைகளை கொடுப்பார். ஓகேங்களா? அதாவது பூர்வீகத்தில் தடை தாமதத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் கொடுப்பாருன்னு கேட்டாக்கா தடை தான் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குலதெய்வம் கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வம் கோயில் எப்படி பார்த்தா ராகு விநாயகர் கோயில் இருந்ததுன்னா உங்கள் அதிர்ஷ்டம். ஓகேங்களா? அப்போ அது ஒரு அபிஷேகம் கொடுக்கறது, பல திரி வண்ண, அதாவது சேகப்பு திரி, அதில் பல வண்ண திரியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுகள் யமகண்டத்தில் நம்ம தீபம் போடுறது. ஓகேங்களா? மூலிகை அபிஷேகம் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நீங்கள் அரசியல் தொடர்புல இருந்தாலும் சரி, மாந்திரிக ஜோதிட தொடர்புல இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஒரு கலைத்துறை, ஹோட்டல், சினிமா துறை, இந்த மாதிரி எந்த ஒரு துறையில் நீங்கள் இருந்தாலுமே உங்கள் பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பலன் வந்து இப்போ நார்மலாக இருந்தாலும் தடங்கள் இல்லாமல் நாம் ஒரு பாதிப்பு இல்லாமல் காயின் வந்து கொண்டு போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு வருஷம் ஒரு முறை இல்லை வருஷம் இரு முறையாவது நீங்கள் முடிதானம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் கால சிறந்ததாக இருக்கும். அப்படி முடிதானம் கொடுக்க முடியாததுக்கு முடிதானம் பண்ணுறவங்களுக்கு உண்டான புது ஆடைகளும் அதுக்கு உண்டான செலவு என்னமோ நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 6க்கு ஒரு 12 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 6க்கு 12 இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அம்சம் தான் கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது பழைய கடன்லேருந்து ரிலீஃப் பண்ணுவார். ஓகேங்களா? புது கடனில் மாட்டிக்காமல் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வேலை ஆட்களாக சரி இருந்தாலும் சரிங்க, நம்ம அடிமை வேலை சர்வீஸாக இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேங்களா? அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி போவோம், அது நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரு லெவலாக போய்க்கும். ரைட்டு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 7க்கு 11 இருக்கார். அப்போ 7க்கு 11 இருக்காருன்னா அப்போ திருமணத்து மூலியமாக லாபத்தை கொடுப்பாருங்கிறோம். அப்போ திருமணத்து மூலியமாக லாபத்தை கொடுப்பாரு, கூட்டு தொழில் மூலியமா லாபத்தை கொடுப்பாரு அப்படின்னாக்கா நம்ம அப்போ என்ன பண்ணணும்னாக்கா அப்போ நம்ம ராகுகேதுக்கு ராகுகேது விநாயகர் சம்மந்தப்பட்டது, அதை கேது பகவான் சம்மந்தப்பட்டது, சித்தர்கள் வழிபாடு சம்மந்தப்பட்டதில் ஏடு பண்ணோம்னா இது இன விட்டு இனம். ஓகேங்களா? ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் இந்த இன விட்டு இனம் இதெல்லாம் சம்மந்தப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். கல்யாணம் அதான் கல்யாணமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அதாவது ஒன்று நாம் ஜாதி விட்டு ஜாதி நம்ம திருமணம் பண்ணால் ஓகே, இல்லை ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணவங்க கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும், இல்லை அவங்கள வந்து முன்னிறுத்தி அதை அதர் கேஸ்ட்டுக்காரங்களை முன்படுத்தி நம்ம திருமணம் பண்ணணும். அவர் படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபகரமாக இருக்கும். சிலருக்கு திருமணம் தடையாகி இரண்டாவது திருமணத்துக்கு ஒரு வாழ்க்கை நொந்து போய் இரண்டாவது திருமணம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் கையாளும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக உங்களுக்கு சிறப்பான இரண்டாவது திருமணம் நடக்கும், முதல் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? நீ அது பண்ணி பாருங்க, அது அணுகி பாருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அது நல்ல லாபத்தை ஈட்டுருவீங்க. மூத்த சகோதர நண்பர்கள் அனைவரும் இந்த டைமில் கூட வச்சுக்கோங்க.
அனைவரும் ஒவ்வொரு ஜாதிப்பட்டவங்களாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? Right, okay. உங்கள் திருமணங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி கோயில் அருகாமையில் நடந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கு 10ல் இருக்கார். ஓகேங்களா? 8ஆம் பாவத்துக்கு 10ல் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஊரு டு ஊர் தொழில். ஓகேங்களா? அப்போ ஊரு டு ஊர் தொழில் கொடுப்பாரு. அதே பார்த்தீங்கன்னாக்கா ஊரு விட்டு தொழில்னாலும் பார்த்தீங்கன்னாக்கா மறைப்பொருள்னா இப்போ ஜோதிட மறைப்பொருள், மூலிகை மறைப்பொருள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மறைப்பொருள் சம்மந்தப்பட்ட எது பண்ணாலுமேங்க நல்ல யோகத்தையும் நல்ல சிறப்பையும் நல்ல சிறப்பு அம்சம் நம்ம உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 9க்கு 9 இருக்கார். ஓகேங்களா? 9ஆம் பாவத்துக்கு ஸ்தானத்துக்கு 9ல கோச்சாரத்தில் போகிறார். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகவாதி இந்த எட்டு அவர் வந்து சித்திர வழிமுறைகளும் ஒரு தியான வழிமுறைகளும் பண்ணுறாரோ, எந்த அளவுக்கு மூலிகை யூஸ் பண்ணுறாரோ, சித்த மருத்துவம் யூஸ் பண்ணுறாரோ, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா மேலோங்கி போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒரு தர்மகர்த்தா போஸ்ட்டு, வேறு தர்மகர்த்தா போஸ்ட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அதிகப்படியான ஒரு உச்ச நிலைக்கு போகக்கூடிய ஒரு நல்ல கௌரவம் போகக்கூடிய அளவில் இருக்குது. அதாவது தூரத்து பயணம், புனித பயணம், இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பில் போனோம்னா நல்லா ஒரு சிறப்பாக இருக்கணும், அருமையாக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 10க்கு 8ல் போயிட்டு இருக்கார். அப்போ 10ல் 8ல் போயிட்டு இருக்காருனாவே அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சித்திர போட்டா வச்சு நம்ம வழிபடுறது. ஓகேங்களா? ராகுகேது விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வப்போது பாட்டு வந்து நம்ம தொழில் பண்ணுறது, அதாவது மூலிகை யூஸ் பண்ணுறது, ஒரு மூலிகை பூஜை, மூலிகை ஹோமம் நடத்துறது, ஒரு கணபதி ஹோமம் நடத்துறது. இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்பாக பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தொழில் சார்பாக அருகாமையில் உள்ள அனைவரும் சேர்த்து ஒரு டீமாக சேர்த்து நம்ம போய் ஒரு கோயிலில் போய் ஸ்நானம் பண்ணி நாம் முடி கொடுத்துட்டு வர்றது. ஓகேங்களா? நம்ம குடும்பத்தோட முடி கொடுக்கறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் செய்கிறவங்களும் சரி, ஒரு பேர் போல் பட்டப்படி படிக்கிறவங்களும் சரி, இந்த மாதிரி அணுகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அம்சத்தோடு நல்லாவே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11க்கு 7 இருக்கார். ஓகேங்களா? அப்போ 11க்கு 7 அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி பாயிண்ட் அவர் கொடுப்பார் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா, அதாவது வரக்கூடிய அதாவது கடந்த முதல் சொன்னது போலவே தான். இப்போ இது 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 எந்த மாதிரி இருக்குனாக்கா, நாம் மூத்த சகோதர சகோதரமும் நண்பர்கள் மூலியமாக இரண்டாம் தாரத்து மூலியமாக நம்மளுக்கு லாபம் கிடைக்குமான்னு கேட்டாக்கா லாபம் கிடைக்கும். ஆனால் கேது அந்த கோச்சாரத்துல இருந்தால் அந்த 11ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா தன் முடக்கடிக்கு எப்படி காட்டுவார்? அது காட்டாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன யூஸ் பண்ணணும்? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் சரி, நண்பர்களும் சரி, இரண்டாம் தார மனைவிகளும் சரி, இரண்டாம் தார கல்யாணம் ஆவங்களும் சரி, அதாவது ராகுகால் யமகண்ட நேரத்தில் ஓகேங்களா, ராகுகால் யமகண்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த கொள்ளு உணவுல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெள்ளம் கலந்து கொஞ்சம் கொடுக்கணுங்க. ஓகேங்களா? வெள்ளம் கலந்து கொழுக்கட்டை இந்த மாதிரி கலந்து அவங்களுக்கு உணவாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்லா சிறப்பாக வேலை செய்யுங்க. ஓகேங்களா? நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும், நல்ல ஒரு
வரவேற்பு கொடுக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி உறவுகள் யாராவது வந்து ஒரு திருமணம் பண்ணுறாங்க, ஒரு முடி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி இப்போ பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆளுங்களை சித்தர்கள் கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் வழிபட்டீங்கன்னாவும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா 12ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 12ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்ன தான் நம்ம வந்து ஒரு பயணங்கள், விரயங்கள், செலவுகள் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? தேவையில்லாத அலைச்சல். ஓகேங்களா? அது தேவைக்காக நம்ம போக மாட்டோம். தேவை இருக்கும்போது நம்ம அதாவது தேவைக்காக போக மாட்டோம், தேவை இருக்கும்போது போக மாட்டோம். இப்படி மாற்றி மாற்றி நம்மளுக்கு கொடுப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா வீண் அலைச்சல், வீண் வந்து செலவீனம் இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தூரத்து பயணம், அதாவது வெளியூர் பொருள் வாங்குறது, அதாவது பீக்கு செடி, அதாவது வெளியூர் ஃபாரின் இந்த மாதிரி போகிறத இந்த நேரம் தவிர்த்துக்கணுங்க. ஓகேங்களா? போனால் புரோஜனம் இருக்காது. அதை கூட தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.